உங்கள் பேச்சை கேட்டு நான் பண்ணது தான் தப்பாக போச்சு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வந்து செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நான் செஞ்சுருக்கேன். டீ கேக்கில் வந்து சாக்கோ சிப்ஸ்லாம் வந்து போட்டு கேட்டிருந்தாங்க. முதல் தடவை இது பண்ண பார்த்து எனக்கு வருமா வராதான்னு நினச்சி தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து கீழே வந்து அந்த பட்டர் ஷீட் கீழே வந்து ஒட்டிக்கிச்சு. எனக்கு ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னே தெரியல. ஒரு டீ கேக்கில் நம்ம போட பார்த்து அப்படி தான் ஆகுமா என்னான்னு எனக்கு தெரியல. நான் எவ்வளோ சொன்னேன், இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணது கிடையாதுமான்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் அவங்க தான் வந்து சாக்கோ சிப்ஸ்லாம் வந்து போட்டு கொடுங்க, டூட்டி ஃப்ரூட்டிலாம் வந்து போட்டு கொடுங்க, ப்ளைனாக டீ கேக் வேணான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க பேச்சை கேட்டு நான் செஞ்சதுனால சாக்லேட் ஃபுல்லாகவே வந்து அந்த பட்டர் ஷீட்டில் ஒட்டிக்கிட்டு அந்த எல்லாமே வந்து கலரான ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி டீ கேக் வந்துருச்சு. டேஸ்ட் எப்படி இருக்கும் என்னான்னு தெரியல. நம்ம செய்கிற டீ கேக் நார்மல் டீ கேக்கே நல்லாயிருக்கும். ஆனால் சாக்கோ சிப்ஸு, இந்த டூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் போடுறது வெறும் ப்ளைன் டீ கேக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒரு கிலோவில் நிறைய பீஸ் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே கொடுத்தாச்சு.